வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஹரீஷ். நம்ம HARISH INFO TAMIL சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னு தம்ப்நெயில் பார்த்தே நீங்க ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. ஆமாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் டிவி முன்னாடி கட்டி போட்டு வச்சிருக்குன்னு சொன்னா அது நம்ம விஜய் டிவியோட Siragadikka Aasai serial தான். இந்த சீரியல்ல இப்போ யாரும் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய அதிரடி மாற்றம் நடந்திருக்கு. இந்த மாற்றம் எதனால, இதனால Muthu Meena வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி ரொம்ப விழாவாரியா டீப்பா இந்த வீடியோல பேச போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட பெரிய மோட்டிவேஷனா இருக்கு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். முதல்ல கதையில இப்போ என்ன உச்சக்கட்ட ரணகலம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு ஒரு வாட்டி பாத்துருவோம். ஏன்னா அப்பதான் இந்த நேர மாற்றம் எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு புரியும். இத்தனை நாளா நம்ம எல்லாரும் எந்த ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தோமோ அந்த ஒரு தருணம் வந்தே தீர்ந்துருச்சு. ஆமாங்க, அந்த விஷப்பாம்பு ரோஹிணியோட சாயம் மொத்தமா வெளுத்துருச்சு. அவங்க பேரு ரோஹிணி இல்ல, கல்யாணின்னு கிறிஷ் அவங்களோட சொந்த பையன்தான் அப்படின்ற உண்மையும் நம்ம முத்து மூலமா மொத்த குடும்பத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. முத்து அந்த ஆதாரத்தோட, அதாவது அந்த போட்டோ மற்றும் சான்றிதழ்களோட வந்து நின்னப்போ ரோஹிணி ஆடின ஆட்டம் இருக்கே, அப்பாப்பா என்ன ஒரு நடிப்பு, என்ன ஒரு திமிரு. ஆனா நம்ம முத்து விடுவாரா? நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டு அந்த அம்மாவோட முகத்திரைய கிழிச்சு எறிஞ்சிட்டாரு. இந்த உண்மையை கேட்டதும் நம்ம அண்ணாமலை சார் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாரு. பாட்டிக்கு என்ன பண்றதுனே தெரியல. எல்லாத்துக்கும் மேல அந்த விஜயா அம்மா இருக்காங்களே, அவங்க நிலைமை தான் இப்ப ரொம்ப பாவம். என் மருமக கோடீஸ்வர வீட்டு பொண்ணு, வெளிநாட்டுல இருந்து வந்தவன்னு ஊரு முழுக்க பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பொய் முட்டை அவிழ்ந்ததும் யாரோட முகத்தையும் பார்க்க முடியாம முழிக்கிறாங்க. இத பார்க்கும்போது நமக்கெல்லாம் அப்பாடா, ஒரு வழியா நியாயம் கிடைச்சிருச்சு, தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருச்சுன்னு தோணுதுல்ல. ஆனா அங்கதான் ஒரு பெரிய ஆப்பு வச்சாங்க அந்த ரோஹிணி. போறப்போ சும்மா போகாம மீனா மேல ஒரு அப்பட்டமான பொய்ய, மிகப்பெரிய பழிய போட்டுட்டு போயிட்டாங்க. அதாவது இந்த உண்மை மீனாவுக்கு முன்னாடியே தெரியும், அவங்க தான் என்கிட்ட காசு வாங்கிட்டு உண்மையை மறைச்சாங்கன்னு முத்து முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை எதிர்பார்க்காத மீனா அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் மீனா எவ்வளவு ஒரு தங்கமான மனுஷின்னு. ஆனா ரோஹிணி பண்ண இந்த சூழ்ச்சியால இப்போ Muthu Meena மேல செம்ம கோபத்துல இருக்காரு. ஏன் என்கிட்ட சொல்லல, என்கிட்டயே உண்மையை மறைச்சியா, நீயும் அவங்களுக்கு உடந்தையா அப்படின்ற அந்த ஒரு கேள்விதான் இப்போ முத்துவுக்கும் மீனாவுக்கும் நடுவுல ஒரு பெரிய சுவரா நிக்குது. இத்தனை வருஷமா நம்ம பாக்குற Muthu Meena மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஆனா இப்ப ரோஹிணி பண்ண வேலையால மீனா மேல அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம், ஒரு மனக்கசப்பு வந்திருக்கு. இத பார்க்கும்போது ரசிகர்களாகிய நமக்கே மனசு கஷ்டமா இருக்குல்ல. இப்பதான் முத்துவும் மீனாவும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாங்க, அதுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனையான்னு தோணுது. சரி, இப்போ அந்த முக்கியமான அப்டேட்டுக்கு வருவோம். வர ஜனவரி 19ஆம் தேதியிலிருந்து Siragadikka Aasai சீரியலோட நேரத்துல ஒரு அதிரடி மாற்றம் பண்ணிருக்காங்க. இதுவரைக்கும் நைட் 9 மணிக்கு வந்து 9:30க்கு முடிஞ்சிரும். அரை மணி நேரம் தான் இந்த சீரியல் ஓடும். ஆனா இனிமே வர திங்கட்கிழமை, அதாவது ஜனவரி 19ல இருந்து
நைட் 9 மணில இருந்து 10 மணி வரைக்கும் 1 மணி நேரம் மெகா எபிசோடா ஒளிபரப்பாக போகுது. இதை கேட்ட உடனே உங்களுக்கு ஒரே ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா ஏன் இந்த திடீர் முடிவுன்னு யோசிச்சிங்களா? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிசினஸ் தந்திரம் இருக்கு. உங்களுக்கே தெரியும், விஜய் டிவியோட மெகா ஹிட் ஷோவான பிக் பாஸ் இப்ப முடிய போகுது. பிக் பாஸ் முடிஞ்சா அந்த 9:30 to 10:30 slot காலியா இருக்கும். அந்த நேரத்துல மத்த சேனல் பக்கம் ஆடியன்ஸ் போயிடக்கூடாதுன்னு தான் இப்ப உச்சக்கட்ட விறுவிறுப்புல இருக்கிற நம்ம Siragadikka Aasai சீரியலை 1 மணி நேரமா நீட்டிச்சிருக்காங்க. அதாவது ரோகிணியோட பழிவாங்கல் படலத்தையும் Muthu Meena பிரிவை வச்சு நம்மள கட்டி போட பிளான் பண்ணிட்டாங்க. இனி வர எபிசோட்கள்ல ரோஹிணி கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு துணையா அவங்க அம்மா இல்லனா வேற யாரையாவது வச்சு மறுபடி வீட்டுக்குள்ள நுழைய பாப்பாங்க. இல்லனா முத்துவ பழிவாங்க ஏதாவது ஒரு பெரிய சூழ்ச்சி பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் முத்து மீனாவோட நேர்மையை எப்ப புரிஞ்சுக்க போறாருன்னு நம்ம எல்லாரும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம். அண்ணாமலை சார் இந்த பிரச்சனையை எப்படி கையாள போறாரு, மீனா தான் தப்பு பண்ணலன்னு எப்படி நிரூபிக்க போறாங்க, இதெல்லாம் தான் இனி வர 1 மணி நேர எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா கதை இனிமே வேற லெவல்ல தெறிக்க விட போகுது. இந்த சீரியல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முத்துவும் மீனாவும் ஒண்ணு சேர்ந்தாதான் அந்த வீட்டுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஆனா இந்த ரோஹிணி பண்ண வேலையால விஜயா அம்மாவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இனிமே அவங்க மீனாவை சும்மா விடுவாங்களா? நீ ஒரு திருடி, ரோஹிணி கிட்ட காசு வாங்கிட்டு உண்மையை மறைச்சவன்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் டார்ச்சர் பண்ணுவாங்க. இதுக்கு முத்து என்ன பதில் சொல்ல போறாரு? மீனாவை அவர் காப்பாத்துவாரா, இல்ல விஜயா அம்மா சொல்றதை நம்பி மீனாவை வெறுப்பாரா? இதுதான் இப்போ இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. அதே போல மனோஜ் நிலைமை என்ன ஆக போகுது? தான் உயிருக்குயிரா காதலிச்ச ரோஹிணி இவ்வளவு பெரிய ஏமாற்றுக்காரின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரால் அதை தாங்கிக்க முடியுமா? இல்ல மறுபடியும் ரோஹிணி சொல்ற பொய்களை நம்பி அவங்க பின்னாடியே போவாரா? இனி வரப்போற எபிசோட்கள்ல Muthu Meena ரொமான்ஸை விட எமோஷனல் சீன்ஸ் தான் அதிகமா இருக்கும்னு தோணுது. முத்துவோட அந்த கோபம், மீனாவோட அந்த கண்ணீர், இதெல்லாம் பார்க்கும்போது ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் வருத்தமா இருந்தாலும் கதை ரொம்பவே விறுவிறுப்பா போக போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. வர ஜனவரி 19ல இருந்து நைட் 9 மணிக்கு டிவியை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா 1 மணி நேரமும் அதிரடியான காட்சிகள் தான் இருக்க போகுது. இந்த நேர மாற்றம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? முத்து சீக்கிரம் மீனாவை புரிஞ்சுக்கணுமா, இல்ல ரோஹிணிக்கு இன்னும் பெரிய தண்டனை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒவ்வொரு கருத்தையும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு முத்து கண்டிப்பா மீனாவை புரிஞ்சுக்குவாரு. ஆனா அதுக்கு நடுவுல கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும். ரோஹிணி வெளியே போனாலும் அந்த விஜயா அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களும் சேர்ந்து மீனாவை கொடுமைப்படுத்த வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், சீரியல் ரசிகர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம HARISH INFO TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற சீரியல் அப்டேட்ஸ், சினிமா செய்திகள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இவ்வளவு நேரம் பொறுமையா இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு சூப்பர் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.